Hi friends, welcome to Vino Tech YouTube channel. இந்த வீடியோ நான் எதுக்காண்டி மேக் பண்ணியிருக்கேன்னா, நம்ம வந்து ஒயர் ஃபைபரில் இருக்கிற ஒரு பிரச்சனை இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோடம் வந்து லாஸ்ட் சிக்னல் அடிக்குது, அதாவது ரெட் லைட் விட்டு விட்டு பிளிங்க் ஆகுது. இப்படினாலே நம்ம மோடத்துக்கு வந்து ஆப்டிக்கல் பவர் வரல. ஒன்று ஒயர் கட்டாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஒரு பேட்ச் கார்டு இதாக இருக்கலாம், என்ன பிரச்சனாலும் வரலாம், அல்லது மோடம் சம்டைம்ஸ் ஃபால்ட்டாக இருக்கலாம். இது வந்து எனக்கு வந்து ஒயர் கட்டாயிருக்கு. ஏன்னா நான் நியரஸ்ட்டில் பக்கத்தில் உள்ள கனெக்ஷன்லாம் விசாரித்து பார்த்தேன், ஒயர் கட்டாயிருக்கு. இது கட் ஆன நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு ஒம்போதரைக்கு அப்போ தான் கட் ஆகுது. இதனால் நம்ம டெக்னீஷியன் கால் பண்ணோம். ஆனால் மழையாக இருந்தனால அவங்கள வர முடியல, இடி மழையாக இருந்தாலும் அவங்கள வர முடியல. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி டைமில் வந்து ஒயர் ஃபைபரில் இருக்கிற ஒரு மைனஸ் இதுதான். நைட் டைம்னால் நம்மளால் வந்து யாருமே கூப்பிட்டு வந்து ஒரு ஒயரை வந்து கட் பண்ணி நீங்கள் இந்த இதை இந்த ஃபால்ட்டை சரி பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. நான் மார்னிங் எழுந்துச்சி வெளியே வந்து பார்த்தேன், எங்கள் வீட்டுக்கு வெளியே எதுவுமே ஒயர் கட் ஆகலை. நியரஸ்ட்டில் ஒரு டூ கிலோமீட்டர்லாம் ஒயர் கட் ஆகிருக்கு. அது எப்படின்னு உங்களுக்கு எடுத்து காமிக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம டீம் வந்து அதுக்குள்ளே அந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணிட்டாங்க. கடைசியாக அந்த பாக்ஸில் அந்த கோரெல்லாம் அலைன் பண்ணியிருப்பாங்க, அதை மட்டும் தான் வீடியோ எடுத்தேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒயர் ஃபைபரில் இருக்கிற பிரச்சனை இதுதான். ஏன்னா ஒயர் ஒயர்லெஸில் வந்து உங்களுக்கு ஏர் ஃபைபரில் இந்த பிரச்சனை வராது. ஒயர் ஃபைபரில் ஒயரில் இப்படி பிரச்சனை வந்ததுன்னா இந்த மாதிரி நைட் டைம்னா கொஞ்சம் டைம் ஆகும். மற்ற டைம்னா சீக்கிரமாகவே ஃபால்ட்டை பார்த்து விட்ருவாங்க, அது எந்த டீமாக இருந்தாலும். ஒயர் ஃபைபரில் இருக்கிற ஒரு மைனஸ் இதுதான், கொஞ்சம் ஃபால்ட்டு பார்க்குற கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஏர் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வராது. இதே மாதிரி இடிமலையோட உங்களுக்கு ஸ்பீடு பிரச்சனை வரும். இது மோஸ்ட்லி இப்படி கட் ஆகிறது வந்து ரொம்ப ரேர் தான். அப்படி மிட் டைமில் கட் ஆகிடுச்சுன்னா நம்ம போட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒவ்வொரு ஒயர் வந்து போஸ்ட்டில் வரும். அதனால் வந்து நம்ம கட்டாயம் சொல்ல முடியாது. எதனால் நான் இதை சொல்கிறேன்னா, ஒயர் ஃபைபரில் இருக்கிற ஒரு மேஜர் ஃபால்ட் இதுதான். உங்களுக்கு கட் ஆகிடுச்சுன்னா அதை சரி பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி பிரச்சனை இருக்காது, மற்றபடி டேட்டா லாஸஸ் எதுவுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு இன்னொரு வீடியோ, இந்த ஃபால்ட் எப்படி வருது, ஒரு cable கட்டானால் என்னென்ன பண்ணுங்கிறத கட்டாயம் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அந்த மாதிரி உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.